பரமக்குடி அருள்மிகு முத்தாளம்மன் கோவில் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று பூஜைகள் செய்து தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அமைந்துள்ள அருள்மிகு முத்தால பரமேஸ்வரி அம்பாள் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக முத்தால பரமேஸ்வரி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்கார பூஜைகள் செய்யப்பட்டு மூலவர் முத்தாளம்மனுக்கு தங்க கவச்சம் சாத்தி மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். உற்சவர் நவசக்தி மண்டபத்தில் மகாலட்சுமி அலங்காரத்திலும், மகா மண்டபத்தில் திருவிளக்குகளுடன் அன்னபூரணி அலங்காரத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த திருவிளக்கு வழிபாட்டிற்கு பரமக்குடி நகராட்சி ஆணையர் தாமரை மற்றும் பரமக்குடி நகரமன்ற உறுப்பினர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவங்கி வைத்தனர். தை மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஆயிரம் வைசிய இளைஞர் சங்கம் சார்பில் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டாக திருவிளக்கு பூஜையும் வழிபாடும் மிகுந்த பக்தி மற்றும் ஆன்மீக எழுச்சியுடன் சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சியில் பரமக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கேற்றி அம்மனை பூஜை செய்து வழிபட்டு தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். மகளிர் பக்தி இசை பாடல்கள் பாடினர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் நூற்றுக்கணக்கான பெண்கள் வரிசையில் குழுமமாக அமர்ந்து தீபமேற்றி முத்தாளம்மனை வேண்டி சிறப்பு பூஜைகள் செய்தனர். பூஜையின் நிறைவாக முத்தால பரமேஸ்வரி அம்மனுக்கு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. முழு ஆலயமும் தீப ஒளியால் பிரகாசித்தது. அம்மன் அருள் முழங்க பக்தர்கள் தரிசனம் செய்தனர். இந்த திருவிளக்கு வழிபாட்டு நிகழ்ச்சி பெண்களின் ஆன்மீக ஒற்றுமையையும் பாரம்பரிய வழிபாட்டு முறைகளின் மகத்துவத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் மிகுந்த பக்தி சூழலில் நடைபெற்றது.